அன்பு உறவுகளே, அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சியாக இருந்தாலும் மிகுந்த மன வலியோடு கனத்த இதயத்தோடு தான் இந்த காணொளியை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். காரணம், தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய தொடர் துயர சம்பவங்கள் நம்ம நெஞ்ச உலுக்கி எடுக்குது. சமீபத்துல நாற்பத்தி ஓரு உயிர்களை இழந்து அந்த துக்கம், அந்த துயரம், அந்த ரணம் இன்னும் ஆறுறதுக்கு முன்னாடி, அதுல மீண்டு வர்றதுக்கு முன்னாடியே கோவையில நடந்த அந்த இளம்பெண்ணுடைய கொடூர துயரமான சம்பவம், புதுக்கோட்டை மாவட்டம் அம்மாபட்டினத்துல தங்களுடைய இல்லங்களை, இறை இல்லங்களை இழந்து தவிக்கக்கூடிய அந்த மக்களுடைய கதறல் சத்தம், இவையெல்லாம் பார்க்கும் பொழுது முற்போக்கு மாநிலமான தமிழ்நாட்டில தான் நாம வாழ்றோமா, பெண்களை போற்றி புகழக்கூடிய அந்த சமூகத்துலதான் நாம இருக்கிறோமா அப்படிங்கிற அச்சம் நம்மளை அச்சுறுத்துது. அந்த அச்சத்தோட மன வலியோட இது சம்பந்தமான கூடுதல் தகவல்களை தான் இந்த காணொளியில பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொளியின் கருத்திற்குள் செல்வோம். முதலில் கோவையில் நடந்த அந்த இளம் பெண்ணுக்கு நடந்த அந்த கொடூர சம்பவத்தை பார்த்தோம்னு சொன்னா, நம்ம வட மாநிலங்கள்ல இது போன்று கேள்விப்படுவோம். இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் அட பாவிகளா, நீங்களாம் மனுஷங்களா, இவங்களை பெத்தாங்களா செஞ்சாங்களாங்கிற மாதிரி தொடர்ச்சியா நம்ம வட மாநிலத்தில் நடக்கிற சம்பவங்களை குறித்து விமர்சனம் செய்வோம், அவர்களை திட்டி தீப்போம். இவங்க எல்லாம் மனுஷ பிறவிகளா, இவங்க அஞ்சு வயசு பிள்ளைய, ஆறு வயசு பிள்ளைய, நாற்பது வயசு, ஐம்பது வயசு, எழுபது வயசுன்னு வயசு வித்தியாசம் பார்க்காம இந்த கொடூர சம்பவங்களை செய்யறாங்களே, இந்த கொடூர மிருகங்கள் மனுஷங்கள்ல இருந்து பிறந்தவங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிற நம்மள்கிட்டயே இந்த தமிழகத்திலேயே இந்த தமிழ்நாட்டிலேயே ஆச்சரியப்படுற அளவிற்கு, அதுவும் கோயமுத்தூர் போன்ற மக்கள் நெருக்கடியாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில இந்த அவலம் அரங்கேறி இருக்குங்க. ஆச்சரியமா இருக்குல்ல, கோயமுத்தூர்ல இப்படி நடந்திருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொடூர சம்பவத்தை ஒரு பொறுக்கி பயலுக, மூணு காவாலி பயலுக சேர்ந்து தமிழ்நாட்டுக்கே தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கானுங்க. சமீபத்துலதான் கரூர்ல நடந்து, ஏண்டா ஒரு நடிகரை பார்க்க போய் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டீங்களாடான்னு சொல்லி இந்தியா மட்டுமல்ல உலகமே காரி துப்பி முடிச்சாங்க. அதுல இருந்து மீண்டு எழுந்து வர்றதுக்குள்ள இந்த கொடுமையை செஞ்சிருக்காங்க இந்த அயோக்கிய பயலுக. தமிழ்நாட்டுக்காரனுங்க, குறிப்பா சிவகங்கை மாவட்டம் சொல்லியிருக்காங்க. இப்ப அவர்களை காலில் சுட்டு புடிச்சிருக்கதாக தகவல் வந்திருக்கு. நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல காவல்துறை உயர் அதிகாரிகள் இது சம்பந்தமான அநேகமா கூடுதல் தகவல்களை சொல்லியிருப்பாங்க. நாம இதுல மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம், தமிழ்நாடு கல்வி அறிவுல உயர்ந்துருச்சு. இங்க பெண் சமூகத்தை, சமுதாயத்தை, அந்த பெண்களை சரிக்கு சமமா வச்சு கொண்டாடுவோம், அவர்களை உயிருக்கு நிகரா வச்சு மதிப்போம், கண்ணுக்கு கண்ணா பார்ப்போம். இது எல்லாம் கவிதையிலையும் வசனத்திலையும் மட்டும்தானா?
இங்க பார்த்தா ஒரு புறம் அந்த பெண்ணு இந்த நேரத்துல பதினோரு மணிக்கு அங்க போக வேண்டிய அவசியம் என்ன, உங்களுக்கு வேற நேரமே கிடைக்கலையா, உங்களுக்கு இடமே கிடைக்கலையான்னு ஒரு தரப்பு. தமிழ்நாடு அரசு தன்னை இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலம் அப்படின்னு சொல்லி பெருமை அடிச்சுக்குது, மார் தட்டிக்குது. அப்படி இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு இங்க பெண்களுடைய பாதுகாப்புக்கு என்ன உறுதி செஞ்சிருக்கு, என்ன பாதுகாப்பு வளையங்களை ஏற்பாடு செஞ்சிருக்கு, எந்த லட்சணத்துல பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லி இன்னொரு தரப்பு. அதை விட இது போன்ற வளர்ந்த பெருநகரங்கள்ல இங்க இருக்கக்கூடிய காவல்துறையுடைய கண்காணிப்பு எந்த லட்சணத்துல இருக்கு, இவ்வளவுதானா உங்க பாதுகாப்புன்னு கேட்கக்கூடிய இன்னும் ஒரு தரப்பு. இதையெல்லாம் தாண்டி ஒரு சமூகம் எப்படி இருக்கணும்னு சொல்லி அடுத்த தலைமுறைக்கு எந்த சமூகத்தை நம்ம விட்டு வச்சுட்டு போக போறோம், இந்த சமூகத்தை எப்படி நம்ம வார்த்து எடுத்திருக்கிறோம், இது சமூக குற்றம் இல்லையா? இந்த சமூகத்துல ஆண் எப்படி இருக்கணும், பெண் இப்படி இருக்கணும், ஆணுக்கான சுதந்திரம் என்ன, பெண்ணுக்கான சுதந்திரம் என்ன, பெண்ணை எந்த வகையில ஆண் பாதுகாக்கணும், இதையெல்லாம் யாருக்காவது எங்கேயாவது பாடம் எடுத்திருக்கமா? இதை பத்தி யாராவது பேசுறாங்களான்னு பார்த்தா அதுல முழுவதுமாக கோட்டை விட்டுருக்காங்க. இரவு நேரங்கள்ல ஆண் நண்பரோட ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல போய் சந்திக்க வேண்டிய அளவுக்கு தான் இந்த சமூகம் பெண்களுக்கு கத்து கொடுத்துருக்கா? ஆள் நடமாட்டமே இல்லாத அடர்ந்த காட்டுக்கு மத்தியில ஒரு ஆண் நண்பரை இரவு நேரத்துல சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? இந்த கேள்வி இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய பெண்களை நோக்கி கேட்க வேண்டிய இருக்குல்ல. இது ஒரு பெண்ணுக்கான சுதந்திரமா? இதுதான் பெண்ணுடைய சுதந்திரம்னு பெண்கள் நினைக்கிறாங்களா? இதை பேசுனா அதையும் சொல்லுவாங்க, இது பெண்ணுடைய சுதந்திரம்ங்க, பெண் எந்த நேரத்துல எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் போவா. இந்த பாதிப்பை யார் சந்திக்கிறது? இந்த இழப்பை யார் தாங்கிறது? உங்களுடைய பெற்றோர்கள் தானே. சரி, வந்துட்டா ஏதோ ஒரு காரணத்துக்காக எதுக்காகவோ தனிமையில பேசணும்னு சொல்லி அவனோட இந்த பெண்ணு வந்துட்டா. தனிமையில இருக்கிற பெண்ணை பார்த்த உடனேயே அவளுடைய விருப்பத்திற்கு மாறாக அவளை சீரழிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் இங்க உள்ள இளைஞர்களை நாம வளர்த்து வச்சிருக்கோமா? என்ன சமூகம்ங்க இது? ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல ஒரு ஆணையும் பெண்ணையும் பார்த்துட்டா நம்மள்ட்ட ஒரு மூணு பேர் இருக்கும், நாலு பேர் இருக்கும், இவனை ஈஸியா தாக்கிட்டு அந்த பெண்ணை நம்ம அடைஞ்சிடலாம், வன்புணர்வு செஞ்சிடலாங்கிற எண்ணம் ஒரு இளைஞர்களுக்கு வருதுன்னு சொன்னா இந்த சமூகம் எதை நோக்கி போகுது? இப்படிப்பட்ட காட்டு மிராண்டி இளைஞர்களை தான் நம்ம வளர்த்தெடுத்து வச்சிருக்கோமா? அடுத்த தலைமுறைக்கு நாம இதைத்தான் கடத்த போறோமா அப்படிங்கிற அச்சம் வரணும் இல்லைங்க, ஒவ்வொருத்தனுக்கும் வரணுமா இல்லையா? இந்த பெண்ணுடைய துயர சம்பவத்துல இந்த கொடூரத்தை அரங்கேற்றின அந்த அயோக்கியர்களை, காட்டு மிராண்டிகளை, பொறுக்கி நாய்களை ஒரு வழியா காவல்துறை காலில் சுட்டு பிடிச்சிருக்கு.
இவர்களை இனிமே என்கவுண்டர் பண்ணுதா இல்ல விசாரிச்சு அதற்கான தண்டனையை சட்டத்தின் முன்னாடி நிறுத்தி பெற்று தருதா, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். நாம என்ன கேட்கிறோம் சொன்னா, தமிழ் சமூகம் கலாச்சாரத்துல ஆகச்சிறந்த சமூகமாக இருந்தாலும், கல்வி அறிவுல உலகத்தையே உற்று நோக்க வச்சாலும், மானுட உறவுகள்ல இந்த சமூகம் அடைந்திருக்கக்கூடிய கல்வி அறிவு என்ன, ஆண் பெண் உறவுகள்ல இவர்கள் அடைந்திருக்கக்கூடிய அந்த அறிவு வளர்ச்சி என்ன அப்படிங்கிற கேள்வி நம்மளை நோக்கி இருக்கத்தானே செய்யுது. அதுக்கு எல்லாருமே பதில் சொல்லித்தானே ஆகணும். அடுத்து இன்னும் ஒரு துயர சம்பவமா இருக்கக்கூடிய இந்த புதுக்கோட்டை மாவட்டம் அம்மாபட்டினத்துல நடக்கக்கூடிய அந்த ஆக்கிரமிப்பு வீடுகள் அப்படிங்கிற பெயர்ல வீடுகளை அப்புறப்படுத்தக்கூடிய அந்த நிகழ்வுகள்ல மக்கள் கதறக்கூடிய அந்த அலறல் சத்தம் தொடர்ச்சியாக இந்த நான்கு ஐந்து நாட்களாக அந்த மக்களுக்கு கொடுக்கக்கூடிய துயரம், அவர்கள் அந்த இல்லங்கள்ல இருக்கக்கூடிய பொருட்களை கூட எடுத்துக்க விடாம எங்களை தடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர்கள் கதறது நெஞ்ச உறைய வைக்குது. கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு இரண்டு மூன்று தலைமுறைகளாக அங்க இதுதான் நம்ம வாழ்க்கை, இதுதான் நம்ம இருப்பிடம், இதுதான் நம்ம ஊரு அப்படின்னு சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சமூக மக்களை, அந்த சமுதாய மக்களை வழக்காடு மன்ற தீர்ப்பு அப்படிங்கிற பெயர்ல அவர்களை அடாவடித்தனமாக அங்கிருந்து அப்புறப்படுத்துற செயல் அப்படிங்கிறது இந்த அரசு நோக்கி, இந்த நீதித்துறையை நோக்கி, இந்த சமூகத்தை நோக்கி பல கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு. நீதிமன்றத்துல கேட்டா நாங்க என்னங்க செய்ய முடியும்? நியாயத்தை தானே நாங்க செய்ய முடியும். உங்கள்ல இருந்து ஒருத்தன் தான் இந்த வழக்கை தொடுக்கிறான். அதாவது அந்த பகுதியில எம் எஸ் ஆர் அப்படிங்கிற ஒரு தனி நபர் தான் அவருக்குள்ள இருக்கிற அந்த தனி மனித பகையை பயன்படுத்தி ஏதோ இரண்டு மூன்று இடங்களின் மீது இந்த வழக்கை தொடுக்கிறாரு. தொடுத்ததோட மட்டும் இல்லாம அது சம்பந்தமான அடுத்தடுத்து எந்த நடவடிக்கையுமே எடுக்கல அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக நீதிமன்றத்தை நாடுறாரு. கிட்டத்தட்ட மூன்று நான்கு கண்டெம்ட்னு சொல்றாங்க. அந்த அளவிற்கு அதற்கான நெருக்கடியை கொடுக்கிறாரு. நாங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கையை விரிக்குது. அரசுகிட்ட கேட்டா நாங்க என்னங்க பண்ண முடியும், உங்கள்ல இருந்து ஒருத்தர் வழக்கு தொடுக்கிறாரு, நீதிமன்ற உத்தரவு எங்க கைக்கு வந்துருச்சு, நாங்க என்ன பண்ண முடியும்னு சொல்லி அரசு கையை விரிக்குது. யார போய் கேட்கறது? ஐம்பது அறுபது ஆண்டுகளாக அங்க இருக்கிறாங்க. சரி, அங்க இருக்கிறது தவறு தானே, அங்க குடியிருந்தது தப்பு தானே, இதை தொடர்ச்சியா நாம இதற்கு முன்னாடி அனகாபுத்தூர் பிரச்சனைன்னு நம்ம இந்த கேள்வியை நம்ம காணொலி மூலியமா கேட்டிருந்தோம். அந்த ஐம்பது அறுபது வருஷத்துல அந்த இடத்த பதிவு செஞ்சீங்கல்ல, அது எப்படிங்க பதிவு செஞ்சீங்க? அவங்களுக்கு எப்படிங்க வீட்டு வரி கொடுத்தீங்க? எப்படிங்க தண்ணி வரி கொடுத்தீங்க? இப்படி எல்லாமே அரசு செய்ய வேண்டிய எல்லா வேலையும் செய்யுது, பட்டா முத கொண்டு கொடுக்குது. ஆனா ஆக்கிரமிப்பு வீடு. நாம என்ன கேட்கிறோம்? நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு அங்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக இல்லங்களை கட்டிக்கிட்டாங்கல்ல, நிலத்தை ஆக்கிரமிச்சுட்டாங்கல்ல, அவங்க ஆக்கிரமிச்சதற்காக அவர்களுக்கு தண்டனையாக அவர்களுடைய வீடுகளை இடிச்சு தரைமட்டமாக்குறீங்க, அவர்களுக்கு தண்டனை கொடுத்துட்டீங்க. அப்ப இந்த ஆக்கிரமிப்பு செஞ்சவர்களுக்கு நீங்க ரிஜிஸ்டர் செஞ்சீங்கல்ல, பதிவு செஞ்சீங்கல்ல, இந்த இடம் உங்களுக்கானதுதான் அப்படின்னு சொல்லி பதிவுத்துறையில அந்த பதிவாளர் அலுவலகத்துல பதிவு செஞ்சு கொடுத்தீங்கல்ல, அவர்களுக்கு என்ன தண்டனை? சரி, அவர் பதிவு செஞ்சு கொடுத்துட்டாரு. இத்தனை ஆண்டு காலமாக அங்க வீட்டு வரின்னு ஒண்ணு போட்டு கொடுத்துருக்கீங்கல்ல, அந்த வரி போட்டு தந்த அரசுக்கு கட்டுப்பட்ட அந்த அரசு அதிகாரிகளுக்கு என்ன தண்டனை? இந்த அரசுக்கு என்ன தண்டனை? அதற்கு பிறகு மின் இணைப்பு கொடுத்து அந்த வரியை வசூல் பண்ணீங்கல்ல, அந்த மின் இணைப்பு கொடுத்த அந்த அதிகாரிக்கு அதை வழி நடத்தின அரசுக்கு என்ன தண்டனை? இந்த கேள்வியெல்லாம் வரும்ல. எங்க வீட்டை ஆக்கிரமிச்சா அதுக்கு தண்டனை, அவன் ஐம்பது வருஷம் இருந்தாலும் சரி ஐநூறு வருஷம் இருந்தாலும் சரி இடிச்சு தரமட்டமாக்கிடுவீங்கல்ல. அப்ப நீங்க இதையெல்லாம் அனுமதிச்சிருக்கீங்கல்ல, உங்களுக்கு என்ன தண்டனை? உங்களுக்கு யார் தண்டனை கொடுக்கறது? அடுத்த ஆக்கிரமிப்பு அப்படிங்கிற பெயர்ல நீங்க பாரபட்சம் காட்டுறீங்கல்ல, அதை யாரு கேட்கறது? இந்த ஆக்கிரமிப்பு அகற்றுதல் அப்படிங்கிறது நீங்க சரியான அளவுல சம நீதியா நீங்க செயல்படுறீங்களா? இந்த அரசை நோக்கி நாம கேட்கிறோம், உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. இந்த ஆக்கிரமிப்பு அகற்றுதல் அப்படிங்கிற விஷயத்துல பெருமுதலாளிகளுக்கு ஒரு நீதியும் இங்க இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கு ஒரு நீதியை நீங்க கடைபிடிக்கிறது இல்ல. இதை யாரு கேட்கறது? அப்புறம் இன்னும் ஒரு தரப்பு, எதற்கெடுத்தாலும் இந்த அரசு தானா, எதை கேட்டாலும் இந்த அரசு தான் பழி வாங்கிக்கணுமா, தலையில சுமந்துக்கணுமா? கண்டிப்பா நீங்க தாங்க சுமக்கணும். எல்லா பழியையும் நீங்க தான் சுமக்கணும். ஒரு மாநிலத்துல வளர்ச்சி அடைஞ்சா எங்க அரசுடைய வளர்ச்சிங்கிறீங்க, இதுக்கு இந்த முதல்வர் தான் காரணங்கிறீங்க. ஒரு மாநிலத்துல கல்வி அறிவுல உயர்ந்துட்டா அவன் கஷ்டப்படுறான், அவன் படிக்கிறான், படிச்சு ஒரு இடத்துக்கு போறான், உயர்கல்விக்கு போறான். ஆனா உயர்கல்வியில தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் பீத்திக்கிறீங்க, பெருமை அடிச்சுக்கிறீங்க. தொழில் துறையில அவன் உழைக்கிறான், அவன் முன்னேறான், அவன் வளர்ச்சி அடைகிறான். ஆனா தொழில் வளர்ச்சியில தமிழ்நாடு தான் முதலிடம் சொல்லி எல்லாத்தையும் தூக்கி கிரீடமா உங்க தலையில வச்சுக்கிறீங்கன்னு சொன்னா இது போன்ற பாதிப்புகளையும் அரசு நோக்கி தான் கேட்போம், அரசு தான் காரணம்னு சொல்லுவோம். மொத்தத்துல தமிழ்நாடு இன்னொரு வட மாநிலமாகவும் அலறல் பூமியாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழக அரசே உடனடியாக தலையிட்டு இந்த அலறல் சப்தங்களை அகற்றி ஆவண செய்யுங்கள்.